வவுனியா கூமாங்குளத்தில் மதுபான விற்பனை நிலையம் ஒன்றுக்கு அருகில் போலீஸ் உத்தியோகத்தர்கள் மீது தாக்குதல் நடத்தி காயம் ஏற்படுத்திய சம்பவம் தொடர்பில் ஐவர் இன்று கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்கள் ஐவரையும் வவுனியா நீதவான் முன்னிலையில் இன்று ஆஜர்படுத்திய போது எதிர்வரும் இருபத்தெட்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டது. இதனிடையே குறித்த சம்பவம் தொடர்பில் இதற்கு முன்னர் கடந்த பதினான்காம் தேதி கைது செய்யப்பட்ட இரண்டு சந்தேக நபர்களும் எதிர்வரும் இருபத்தெட்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கடந்த பதினோராம் தேதி நபர் ஒருவர் கூமாங்குளம் பகுதியில் மதுபோதையில் வீழ்ந்து கிடப்பதாக போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டிருந்தது. வவுனியா கூமாங்குளத்தை சேர்ந்த ஐம்பத்தெட்டு வயதுடைய ஒருவர் சம்பவத்தில் உயிரிழந்திருந்தார். இந்த தகவலுக்கமைய இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்கள் சம்பந்தப்பட்ட இடத்துக்கு மோட்டார் சைக்கிளில் சென்றதாகவும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருவரும் குறித்த நபரை தாக்கி கொலை செய்துள்ளதாக குற்றம் சாட்டி அங்கிருந்தவர்கள் போலீசார் மீது தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர். உயிரிழந்தவரின் உடலில் எவ்வித புதிய காயங்களும் ஏற்பட்டிருக்கவில்லை எனவும் இதயத்தின் முக்கியமான தமனி பகுதியில் புதிதாக இரத்த உறைவு உருவானதாகவும் இதனால் திடீர் மாரடைப்புக்கான அறிகுறியாக இருக்கலாம் எனவும் உயிரிழந்தவரின் மரண அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நுண் பரிசோதனைக்காக இரத்த மாதிரிகள் பெறப்பட்டுள்ளதாகவும் குறித்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் மரணம் தொடர்பான விரிவான அறிக்கை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.